ஆனந்த வணக்கம் கோலாலம்பூர் அன்பர்களே, நண்பர்களே. செல்வம், வெற்றி, ஆனந்தம், தெய்வீகமான வாழ்க்கை உங்களுக்கு வேண்டுமா? ஆம் என்றால் மே அஞ்சாம் தேதி நான் நடத்தக்கூடிய தன்னை உணரும் ஆனந்தமான தன்னை உணரும் பயிற்சியில கலந்து கொள்ளுங்கள். ஆம், தன்னை உணர்தல் என்றால் என்ன? நம்ம ஒவ்வொருத்தர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், தேவை இருக்கும், குறிக்கோள் இருக்கும், கனவுகள் இருக்கும், இல்ல பிரச்சனை தடைகள் இருக்கும். எப்படி நம்ம வாழ்க்கையில நேர்மறை ஆற்றல் அபரிதமாக பெருக்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பயிற்சியில நான் நேரடியா வந்து சொல்லித்தர இருக்கேன்.
கிட்ட போன தடவை நீங்கள் வந்திருக்கும் போது வந்துட்டு போனேன். அதுலேருந்து விடாமல் மைத்ரு முகூர்த்தம் ஒரு தடவை கூட நான் மிஸ் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கேன். அதில் நான் அஞ்சு கோடி ரூபாய் கடன் அடைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது வந்து எனக்கு ஒரு பெரிய, உங்களால் தான் அது முடிஞ்சுது. கண்டிப்பாக முடிஞ்சது.
வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தமிழ் கல்வி தமிழ் பள்ளி நலனை மடானி அரசு பாதுகாக்கும் டத்தோஸ்ரீ வான் அசிசா உறுதி. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். தமிழ் கல்வி தமிழ் பள்ளி நலனை மடானி அரசு பாதுகாக்கும் என்று டத்தோஸ்ரீ வான் அசிசா உறுதி கூறினார். அந்த வகையில் நூற்றி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கர்லிங் தோட்ட தமிழ் பள்ளி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பிரதமரின் துணைவியாரும் பண்டார் துன் ரசாக் நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ வான் அசிசா அவ்வாறு தெரிவித்தார். கர்லிங் தோட்ட தமிழ் பள்ளியில் நடைபெற்ற சந்திப்பு கூட்டத்தில் டத்தோஸ்ரீ வான் அசிசா கலந்து கொண்டார். இது குறித்து அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணர் தலைமையிலான ஆசிரியர் குழு பள்ளி குறித்து உரிய விளக்கம் தந்தனர். இப்பள்ளி நூற்றி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்பட்டது. இதுபோன்ற தமிழ் பள்ளிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதே வேளையில் இப்பள்ளியின் எதிர்காலம் குறித்து முறையாக சிந்தித்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று டத்தோஸ்ரீ வான் அசிசா கேட்டுக்கொண்டார். இந்த பள்ளி மற்றும் அதில் படிக்கும் மாணவர்களின் எதிர்காலம் மிக முக்கியம். கோலாகுபுபாரு இடைத்தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இந்நேரத்தில் இங்கு எதுவும் அறிவிக்க முடியாது. அப்படி அறிவித்தாலும் அது தவறாகிவிடும் என்றார் வான் அசிசா.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.